வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேன். ஸ்ரீனிவாசன் ஒருத்தர், அவர் ஒரு மனைவி, ரெண்டு ஆம்பளை பஸ்ஸு, ஒரு பொண்ணு. இவர் ஒரு சுமாரான வசதியில் வேலை, ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ நடந்து வரையில் ஏதோ காலில் தட்டுப்பட்டு எடுத்து பார்த்தா அது வெளிநாட்டு ஆங்கிலேயர் காலத்து நாணயம், வெள்ளி பித்தளை செம்பு இதெல்லாம் கலந்த ஒரு மாதிரியான ஒரு நாணயம். அதில் அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா பார்த்தா ஒரு ரொம்ப மண்ணு மண்ணுமா இருந்துச்சு. நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அவருக்கு ஒரு வெல்விஷர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு இது என்னன்னு கேட்டோன்னா, இவரை விட கொஞ்சம் நல்லா எல்லா விஷயமும் தெரிஞ்சவர். அவர் சொல்லுவார், இது வந்து காண கிடைக்காத ஒரு பொருள், ரொம்ப அதிர்ஷ்டமானது. வெள்ளைக்காரனே இந்த நாணயத்தை வெளியிட்டு அதை என்ன பண்ணிட்டான், கொஞ்ச நாள் கழிச்சு நிறுத்திட்டான். ஏன்னா கட்டுப்படி ஆகலை அந்தளவுக்கு அதில் வெள்ளி இருக்குது, செம்பு இருக்குது, பித்தளை இருக்குது, இதெல்லாம் கலந்தது. இது வச்சுருக்கவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க, கிடச்சதுன்னா செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் இதை பத்திரமா நீ வச்சிரு, உனக்கு நீ நல்ல முன்னேற்றத்தில் வருவ, பெரிய ஆளாக வருவ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நேராக போய் அவர் இப்போ அந்த காலத்துலலாம் கோட்டு நிறையா போட்டிருக்காங்க. குமஸ்தா கூட பார்த்தீங்கன்னா கோட்டு கோட்டு போட்டு தான் குமஸ்தானே படத்தில் காமிப்போம். அது மாதிரி வர வர அந்த வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தவங்கெல்லாம் கோட்டு போட்டாங்க. அந்த பழக்கம் இருந்துச்சு தமிழர்களுக்கு. இப்போ யாரும் கோட்டுக்கு போகிறதில்ல, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய கோட், அதில் ஒரு கோட்டு எப்போவுமே இருக்கும், அதில் போட்டுக்கிட்டு வச்சுட்டார். சொல்லிட்டார் பொண்டாட்டிட்டு, இந்த மாதிரி இது அதிர்ஷ்டமான ஒரு நாணயம் இந்த இதில் இருக்குது, நான் தினமும் அதை தொட்டு பார்த்துட்டு தான் போக போகிறேன்னு சொல்லி. சரிங்க. இவர் டெய்லி வருவார், வேலைக்கு போகும்போது அதை தொடுவார், டச் பண்ணுவார். டச் பண்ணால் தட்டுப்படும், போயிடுவார். அவன் இருக்குது, நம்ம போயிடலாம், இருக்குது, இன்றைக்கி ஃபுல்லாக வெற்றி தான், எல்லாம் வெற்றி, எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி அப்படின்னு போகிற. அதே மாதிரி வெற்றி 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 இப்படி போயிட்டுருக்கு. க நாட்கள் போயிட்டே இருக்கு. எந்த நாளும் சோர்ந்ததில்லை. தினம் தினம் அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் கிளம்பும்போது அதை தொட்டுட்டு தான் போவார். ஈவன் சாயங்காலம் வந்து எல்லா தொழிலும் முடிச்சுட்டு வந்து பார்த்தா வேறு எங்கேயா போனால் கூட தொட்டு பார்த்துட்டு தான் போவார். எந்த ஒரு காரியம் போனாலும் சரி, அதை தொட்டு பார்த்துட்டு போனால் ஒரு தெம்பு, ஒரு உற்சாகம், ஒரு மகிழ்ச்சி, எனர்ஜி இதெல்லாம் கிடைக்கும். எப்படியோ போயிட்டே இருந்துச்சு. அவருக்கு நாற்பது வயசாகி, ஐம்பது வயசாகி, அறுபது வயசு ஆயிடுச்சு. பொதுவாகவே இந்த ரிட்டையர்டு வந்து கவர்மெண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு கொடுத்துருவாங்க. அவங்களே அறுபது வயசு போயிட்டு பண்ணுவாங்க. இந்த சுய தொழில், சிறு சுய தொழில், பெரிய பணம், பெரிய தொழில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்லாம் கிடையாது. அவங்களா ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிள்ளைங்கள்ட்ட விட்டுருவாங்க, அவ்வளோதான். இவர் ஏகப்பட்ட தொழில் முன்னேற்றம்னா மூணு ஜவுளி கடை, இங்கே ஒரு ஜவுளி கடை, மதுரையில் ஒன்று, திருப்பூரில் ஒன்று, அங்கேயே திருப்பூரில் தயாரிக்கும் நிறுவனம் எல்லாத்தையும் வச்சு மிகப்பெரிய ஒரு பணக்காரராகவும் முதலாளியாகவும் ஆயிட்டார். வயசு ஆகிட்டே இருந்துச்சு. தினமும் தொ அப்பவும் அந்த எத்தனை நாற்பது ஐம்பது வருஷம் ஆனாலும் தொட்டு பார்த்துட்டு தான் போவார். நாற்பது வருஷம் ஆனாலும் அந்த தொட்டு பார்த்துட்டு போயிட்டே இருந்தார். ஒரு நாள் ஒரு அறுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. அப்போ யோசிச்சார், சரி நம்ம ரிட்டையர் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நம்மளுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் முடியல, ஓடி ஆடி முடியல, ஆனால் வெற்றி எவ்வளோ தான் கிடைச்சாலும் உடல் ஒத்துழைக்கணும்ல அப்படிங்கிறதுனால மூணு ரெண்டு பசங்கள்கிட்ட ஒவ்வொரு ஃபேக்ட்ரியை பார்த்துக்கிற தொழிலை பார்த்துக்கிற சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை வந்து இன்னொன்று பார்த்துக்க சொல்லிட்டு பார்த்து நல்லா பார்த்துங்க, என் பேரை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்து வீட்டில் வந்து உட்காந்தாரு. அப்பா இன்னும் எவ்வளோ ரெஸ்ட்டு, நான் இவ்வளோ நாள் வெற்றி அடைஞ்சதுக்கு காரணமே அந்த காசு. இது வரைக்கும் ஒரு நாள் கூட இந்த முப்பது நாற்பது வருஷத்தில் அவர் தொட்டு கூட பா தொட்டு பார்த்துருக்காரு. ஆனால் அது எப்படி இருக்குன்னு பார்க்கல. அந்த முதல் நாள் பார்த்ததோடு சரி, இன்றைக்கி எடுத்து அதை பார்க்க போகிறேன் அப்படின்னு பொண்டாட்டிட்டு சொல்லுவோம். ஐயையோ வேணாங்க, எதுக்குங்க எதுக்கு, அப்படியே அப்படியே விட்டுருங்களேன், அந்த நம்பிக்கையிலே இருந்துருங்க. இருக்குல்ல, அந்த தட்டு தினம் தொட்டு பார்க்குறேன் இருக்குது, அதை பார்க்குறதுல என்ன, இன்றைக்கி தான் நாற்பது வருஷம் கழித்து பார்க்குறேன், இதில் என்னன்னு சொல்லி இப்படி எடுத்து பார்த்தா ஒரு ரூபா நாணயம் தான் இருந்துச்சு. சொல்லி அவர் வச்ச நாணயம் காணோம். அப்படியே ஷாக் ஆகி போச்சு அவர். என்னடா இது, அந்த நாணயம் எங்கடி இது இதுதான் இருக்குது, எங்கே என்னோட நான் போட்ட நான் அதுவாங்க. ஒரு நாள் நான் வந்து துணி துவைக்கிறதுக்கு கோட்டை எப்போவுமே கோட்டை துவைச்சிட்டு திருப்பி போடுவேன், அதில் போட்டு நான் நீங்கள் துவைச்சி கு குலுக்குனேன், ரோட்டில் ஓடி போயிடுச்சு, எங்கிட்டு போச்சுன்னு தெரியல, நீங்கள் வந்தால் திட்டுவீங்கன்னு ஒரு ஒரு ரூபா காயின் அதே சைஸில் வச்சேன். அவன் மிரண்டு போயிட்டான். அப்போது இந்த காயினால் அவர் ஜெயிக்கலை, அவர் மே வந்து ஒரு தன்னம்பிக்கை, தன்னுடைய தன்னம்பிக்கையினால் அவர் வெற்றி பெற்றார். இதுதான் உண்மை. இவருக்கு ஒரு தூண்டுகோலாக அது இருந்திருக்கு. இப்படி தான் நம்ம நினைக்கணும் இல்லையா? அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை ஒவ்வொருக்கும் ஒரு தூண்டுகோல் தேவைப்படுது. அதுதான் அந்த நாணயம். அந்த மாதிரி வெற்றி பெற்று அவர் வெற்றி பெற்று இந்த அளவுக்கு அறுபத்தஞ்சி வயசு வரைக்கும் இவ்வளோ தொழில் வந்ததுக்கு காரணம் அவருடைய திறமையும் அவருடைய தன்னம்பிக்கைங்கிறத அது நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அதுக்கு அதுக்கு ஒரு ஊன்றுகோல் தான் அந்த காயின். அது மாதிரி நமக்கு ஒரு ஏதாவது ஒரு பெரியவர்களுடைய கூட இணக்கமாக நண்பரை பெரியவராக நண்பராக்கிக்கணும். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைன்னா திருவள்ளுவர் கூட சொல்லுவார். நன்றி, வாழ்க வளமுடன். அருமையான கதை இது.